நம்மாழ்வார் பிறந்த இடம் எது? திருக்குருகூர். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைவதை டேஷ் என்பர். புணர்ச்சி. இந்திய அரசாங்க சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 1935. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆண்டாள் டேஷ் என்ற இரு தொகுதிகள் உள்ளன. திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது டேஷ். கழிநெடிலடி. இன்மையின் இன்னாது தீயதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது எனும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆப்ஷன் ஏ சொற்பொருள் பின்வருநிலை அணி. மொத்தம் என்பது டேஷ். உடனிலை மெய்ம்மயக்கம். ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள் முதலிய சிறுகதைகளின் ஆசிரியர் யார்? சுந்தர ராமசாமி. சீதாள பத்திரம் என்ற அக்கால பாடசாலை சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன? தாழை மடல். சுகுண விலாச சபையை நிறுவியவர் யார்? Pammal Sambandhanar. Option B answer.